வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கிறோம் சிஸ்டர், எடுத்து வாருங்கள்.
ஆமென், ஆமென். நன்றி தகப்பனே சுவாமி, இந்த வேலைக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் கர்த்தாவே சுவாமி, இந்த வார்த்தைகள் கூட நீங்க வெளிப்பட வேணுமா எங்களை கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர். இந்த நேரத்திலும் கர்த்தாவே என்னை மறைத்து நீங்க பேச வேணுமா எங்களை கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, வார்த்தையை கொடுத்த ஒவ்வொரு தாசர்களையும் உங்களை கரத்திலே ஒப்பு கொடுத்து இயேசப்பா ஆண்டவரே, அவருடைய ஊழியங்கள், அவருடைய குடும்பங்கள், சபைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியம் செய்த பிள்ளைகள் எல்லோரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையானது வேண்டிய பிள்ளைகளே, நாங்கள் இந்த நாளிலும் கூட லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே நாங்கள் முதலாம் அதிகாரத்திலே நாங்கள் சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையிலிருந்தும் அதற்கு பிற்பாடு மரியாளுடைய வாழ்க்கையிலிருந்தும் சில காரியங்களை பார்க்கும்படியாக ஆவியானவர் கொடுத்த இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் முதலிலே சகரியாவையும் எலிசபெத்தையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம் லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே. அப்படியாக நாங்கள் வாசிக்கும் பொழுது அவர்கள் ஆண்டவருடைய பார்வைக்கு அருமையானவர்களாய், அவருடைய நியமனங்களின்படி குற்றமற்றவர்களாய், எல்லா காரியங்களிலும் அவர்கள் உண்மையும் உத்தமமாய் நடந்து வந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே அப்படி உண்மையும் உத்தமமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று ஒரு பிள்ளை செல்வம் இல்லாதிருந்ததையும் கூட நாங்கள் வேதத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் அந்த நாட்களிலே ஒரு வேளையிலே தங்களுக்கு ஒரு பிள்ளை செல்வத்துக்காக ஜெபித்திருக்க கூடும். ஆனால் அவர்கள் காத்திருந்திருப்பார்கள். இத்தனை வருடங்கள் காத்திருப்பார்கள் என்று எங்களுக்கு சரியாக தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் அநேக வருடங்கள் காத்திருந்திருப்பார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அந்த நாட்களிலே அங்கு ஆசாரிய ஊழியம் செய்வார்கள். அந்த நாட்களிலே அப்படியாக அந்த ஆசாரிய ஊழியம் செய்கின்ற வேளையிலே அங்கு என்ன செய்வார்கள் என்றால், பலிபீடத்துக்கு அவர்கள் அங்கு போகும் பொழுது அங்கு சீட்டு குலுக்கி போடுவார்கள். அந்த சீட்டு வந்து யாருடைய பேருக்கு விழுகிறதோ அந்த சீட்டு விழுகின்ற சீட்டை பெற்றுக் கொள்கின்ற அந்த ஊழியக்காரன் அந்த இடத்திலே அங்கு பலிபீடத்திலே சென்று தூபம் காட்டுவது வழக்கமாக இருந்தது அவருடைய நாட்களிலே. அப்படியாக இருக்கும் பொழுது அப்பொழுது அவர்கள் சீட்டு குலுக்கும் பொழுது அந்த சீட்டானது சகரியாவுடைய பேருக்கு விழுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக அந்த இடத்திலே சகரியாவுக்கு உடைய பேருக்கு அந்த விழும் பொழுது அந்த இடத்திலே சகரியா பலிபீடத்துக்கு சென்று அந்த இடத்திலே தூபம் காட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே காபிரியேல் தூதன் அந்த இடத்திலே சகரியாவை நோக்கி வந்து அந்த இடத்திலே சகரியாவே உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று சொல்லி அப்படியாக அவர் ஆரம்பிக்கின்றதை பார்க்கின்றோம். அப்படியாக தேவதூதன் உன் மனைவியாகிய எலிசபெத் கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு யோவான் என்று பெயரிடுவாய் என்று சொன்னது மாத்திரமல்ல, அந்த பிள்ளையுடைய குணாதிசயங்கள், அந்த பிள்ளையானது இந்த உலகத்திலே செய்ய போகின்ற காரியங்கள், அந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளையாக இருக்கும் என்பதை குறித்து அந்த இடத்திலே தேவதூதன் அந்த இடத்திலே அங்கு சகரியாவுக்கு சொல்லுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அங்கு சகரியா, இதை நாங்கள் 19ஆம் வசனத்திலே காண முடியும். அந்த இடத்திலே சகரியா அங்கு தேவதூதனை பார்த்து கேட்கின்றார், என்னவென்று சொன்னால், நான் வயதானவன், என்னுடைய மனைவியும் வயதானவள், இது நடக்கும் என்று நான் எதனால் அறிவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு சகரியா கேட்கிறதை நாங்க பார்க்கின்றோம். அந்த இடத்திலே தேவதூதன் சகரியாவை நோக்கி, நீ என்னுடைய வார்த்தையை நீ நம்பாததினாலே இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும் அளவும் நீ பேச முடியாமல் அந்த இடத்திலே ஊமையனாயிருப்பாய் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு சகரியாவை பேச முடியாதவனாக்குறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, முதலிலே நாங்க பார்த்தோம் என்னவென்று சொன்னால், அந்த இடத்திலே சகரியா வந்து எல்லா நியமனங்களிலும் படி கர்த்தருடைய பார்வையிலே குற்றமற்றவராய் நடந்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் உண்மை உத்தமமாய் நடந்தார்கள் என்று நாங்க பார்க்கிறோம். அவர்கள் எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு அப்படியாக தேவனுடைய பிள்ளைகளாக அவருக்கு பிரியமானவர்களாய் நடந்து வந்தார்கள் என்று நாங்க பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த 19ஆம் வசனத்திலே அங்கு பார்க்கும் பொழுது அங்கு சகரியாவுக்கு ஏற்படுகிற அந்த சந்தேகத்தை நாங்கள் தெளிவாக நாங்கள் காண முடிகின்றது. அந்த இடத்திலே சகரியா ஒரு காரியத்தை மறந்து விடுகிறதையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும். என்னவென்று சொன்னால், தேவனாலே எல்லாம் கூடும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதர் என்பதை அந்த இடத்திலே அவர் சற்று மறந்தவராக அந்த இடத்திலே தன்னுடைய சரீர பலவீனத்தையும் தன்னுடைய மனைவியுடைய சரீர பலவீனத்தையும் தங்கள் இருவருடைய வயதையும் அந்த இடத்திலே அவர் நினைக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே பேச முடியாதவராய் அந்த இடத்திலே அவர் வெளியிலே வரும் பொழுது அங்கு ஜனங்கள் நின்ற ஜனங்கள் எல்லோரும் நினைத்தார்கள், அங்கு சகரியா வந்து ஒரு தரிசனத்தை கண்டார் என்று சொல்லி அங்கு மக்கள் நினைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே நாங்கள் சகரியாவையும் எலிசபெத்தையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அதற்கு பிற்பாடு நாங்கள் மரியாளை நாங்கள் பார்ப்போம். ஆனால் அப்படியாக அந்த முதலாம் அதிகாரம் அந்த 26ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு தேவதூதன் அந்த இடத்திலே செல்லுகின்றார். அந்த இடத்திலே அங்கு மரியாளை பார்த்து கிருபை பெற்றவளை வாழ்க என்று சொல்லி அவளை ஆசீர்வதிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக ஆசீர்வதிக்கின்ற பொழுது மரியாள் அந்த இடத்திலே தேவதூதனை பார்த்து கேட்கின்றார்கள், இந்த வாழ்த்துதலின் பொருள் என்னவோ என்று சொல்லி அங்கு தேவதூதன் இடத்திலே அவர்கள் கேட்கும் பொழுது தேவதூதன் அங்கு சொல்லுகின்றார், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய். அந்த குழந்தையானது எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்கும், அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவர் தாவீதின் குடும்பத்தை என்றென்றும் அரசாளுவார். அந்த இடத்திலே அப்படியாக இயேசுவை குறித்து அந்த இடத்திலே அங்கு சொல்லப்படுகின்றது. அப்பொழுது பார்க்கும் நாங்கள் இந்த இதிலே சற்று வித்தியாசங்களை நாங்கள் காண முடியும். சகரியாவையும் எலிசபெத்தையும் பார்க்கும் பொழுது அவர்கள் மிகவும் வயதானவர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் மரியாளை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு இளம் கன்னிகையா இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அப்படியாக தேவதூதன் அந்த இடத்திலே அந்த பிள்ளையை பற்றி சொன்னதும் அவர்களுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் ஒரு இளம் கன்னிகையா இருந்தார்கள். அதோடு கூட அவர்களுக்கு திருமணம் கூட ஆகவில்லை. புருஷனை நான் அறியேனே என்று சொல்லி அந்த இடத்திலே தேவதூதனை பார்த்து கேட்கிறதை நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக கேட்கும் போது அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அங்கு தேவதூதன் சொல்லுகின்றார், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும் என்று சொல்லி அப்படியாக அவர் சொல்லும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல இந்த 39ஆம் வசனத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால் அந்த இடத்திலே அங்கு மரியாள் அங்கு சொல்லுகின்றாள் தேவதூதனை பார்த்து, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு தன்னையே ஒப்பு கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மரியாள் முதல் புருஷனை அறியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு திருமணம் கூட ஆகவில்லை. ஆனாலும் கூட அந்த இடத்திலே ஜனங்கள் என்ன சொல்லுவார்களோ, மக்கள் என்ன சொல்லுவார்களோ என்று கூட ஒரு மனதிலே பயம் பெற்றவர்களாய் அந்த இடத்திலே தேவ சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதையும் அந்த இடத்திலே தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறதையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அங்கு ஆண்டவராகிய தேவனுடைய சித்தம் செய்யப்பட வேண்டும் தன்னுடைய வாழ்க்கையிலே என்று சொல்லி அந்த நோக்கத்தோடு தான் அந்த குழந்தையை சுமப்பதற்கு அவர்கள் அந்த இடத்திலே தயாராகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயார் என்ற பெயரை அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் இந்த உலகுக்கு கொண்டு வந்த தாயார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக இருவரும் அந்த இடத்திலே வயது வித்தியாசமாக இருந்தாலும் கூட மரியாளும் எலிசபெத்தும் அந்த இடத்திலே அவர்கள் அழைக்கப்பட்ட அந்த நோக்கத்தை நாங்கள் காண முடிகின்றது. அதாவது எலிசபெத்தும் சகரியாவும் யோவான் ஸ்நானகன் என்ற குழந்தையை இந்த உலகுக்கு கொண்டு வந்தார்கள் கர்த்தருடைய துணையோடு. அதே போல மரியாளுக்கூடாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே ஒரு தாழ்மையின் கோலமாக, ஒரு ஏழையின் ரூபமாக அவர் இந்த நாட்களிலே எங்களுக்காக இந்த மண்ணிலே வந்து பிறந்ததை நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படியாக பின்வரும் அதிகாரங்களிலே நாங்கள் அதே அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கும் பொழுது அங்கு தேவதூதன் மரியாள் இடத்திலே இப்படியாக அவருடைய உறவினராகிய எலிசபெத்தும் கூட இப்படியாக ஒரு கர்ப்பவதியாக இருக்கிறதை பற்றி அந்த இடத்திலே அவர் சொல்லும் பொழுது அந்த இடத்திலே அங்கு மரியாள் புறப்பட்டு செல்லுகின்றார்கள் அவர்களை பார்ப்பதற்காக. அங்கு போனவுடனே அங்கு இருவரும் ஒருவரை ஒருவர் வாழ்த்துகிறார்கள். அப்படியாக வாழ்த்தும் பொழுது எலிசபெத் மரியாளை பார்த்து சொன்னதானதொரு காரியம், விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டது அவளுக்கு ஆகும் என்று சொல்லி அப்படியாக அங்கு வாழ்த்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக பார்க்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு எலிசபெத் அங்கு சொல்லுகிறார்கள், ஆண்டவருடைய தாயார் என்னிடத்திலே வந்திருக்கிறார் என்று சொல்லி அப்படியாக சொல்லும் பொழுது அந்த இடத்திலே ஆண்டவராகிய தாயார் என்னிடத்திலே வந்திருக்கிறார்கள், அதனாலே தன்னுடைய வயிற்றில் உள்ள பிள்ளை அங்கு மகிழ்ச்சியால் துள்ளிற்று என்று சொல்லி அவர்கள் அங்கு சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக இருவரும் ஒருவரை ஒருவர் வாழ்த்தி அங்கு இருவரும் ஒருவரை ஒருவர் ஆசீர்வதித்து அங்கு ஒருவருடைய சந்தோஷத்தில் ஒருவர் பங்கு கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் பிற்பாடு அங்கு யோவான் ஸ்நானகன் ஏற்ற வேளையிலே அங்கு அவர்களுக்கு குழந்தை பிறக்கின்றது, சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும். அந்த இடத்திலே அப்படியாக பேர் வைக்கின்ற அந்த முறைமை வருகின்றது. அப்பொழுது எல்லோரும் வந்து அந்த குழந்தைக்கு சகரியா என்ற பெயரை வைக்க முற்பட்டார்கள். அவருடைய உறவினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி. அப்பொழுது எலிசபெத் இல்லை என்று சொல்லி அந்த இடத்திலே அவனுக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது எல்லோரும் அதை மறுக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய உறவினர் முறைப்படி அப்படியான பேர் யாருக்கும் இல்லை என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே தகப்பனாருடைய பெயரையே வைக்க வேண்டும் என்று அந்த இடத்திலே நிற்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அந்த இடத்திலே தகப்பனாரை கேட்போம் என்று சொல்லி அங்கு பிள்ளையுடைய தகப்பனாரை கேட்கின்றார்கள். ஆனால் அவர் பேச முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் கூட ஒரு எழுத்து பலகை அந்த இடத்திலே அவர்களிடத்திலே கேட்டு வாங்கி அந்த இடத்திலே யோவான் என்று எழுதி காட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அவர் தகப்பனார் அந்த பிள்ளைக்கு யோவான் என்று எழுதி காட்டும் பொழுது அந்த இடத்திலே அவர்களுக்குள்ளே ஒரு பிரமிப்பு உண்டாகிறது அந்த நின்ற உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே. ஏனென்றால் இப்படியாக ஒரு பேரும் அவர்களுடைய உறவினர் மத்தியில இல்லை என்று ஒரு காரணம். அடுத்ததாக அவர்களுக்கு அந்த பிள்ளையை குறித்ததான ஒரு காரியம், இந்த பிள்ளை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லி அவர்களுக்குள்ளே ஒரு பயம் வருகிறதையும் கூட நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனுக்கூடாக பாவ மன்னிப்பை அந்த நாட்களிலே அநேக மக்களுக்கு கொடுத்தார். அந்த இடத்திலே அவர் வனாந்தரத்திலிருந்து அந்த இடத்திலே மக்களை மனம் திரும்பும்படியாக அழைக்கிற ஒரு ஊழியக்காரனாக அவர் இருந்தார். அவர் எத்தனையோ மக்களை அந்த இடத்திலே ஞான ஸ்நானம் கொடுத்து அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்து மக்கள் மனம் திரும்ப அவர் ஒரு காரணமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்த நோக்கம் பாவிகளை ரட்சிக்கவே அவர் வந்தார். பாவிகளை மனம் திரும்பி இன்னுமாக அவர் பாவிகளுக்காக அவர் தன்னை தானே இந்த சிலுவையிலே ஒப்பு கொடுத்து பிதாவாகிய தேவனுடைய சித்தம் செய்தவராக அவர் தன்னுடைய வாழ்வை இந்த பூமியிலே அவர் அப்படியாக அவர் வாழ்ந்து வந்தார். ஆனால் அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்தவராகவே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாங்க வாசிக்கின்றோம். அந்த நாங்க 4 அந்த புதிய ஏற்பாடுகளிலே நாங்க வாசிப்போமே ஆனால் மத்தேயு, மார்க், யோவான், லூக்கா எழுதின சுவிசேஷங்களை வாசிப்போமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே இருந்த போது அவர் செய்ததான காரியங்களை குறித்து நாங்க வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதோடு கூட அவர் அநேக வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார். அந்த இடத்திலே எவ்வளவோ ஏழைகள், திக்கற்றவர்கள், விதவைகளை ஆண்டவர் அந்த இடத்திலே சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தார், அவர்களை ஆற்றி தேற்றினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வியாதியஸ்தர்கள் அவரை தேடி சென்ற யாவரும் அந்த இடத்திலே சுத்தமானார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் முழு மனதோடு நாங்கள் தேடி செல்லும் பொழுது அவர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்த அவர் வல்லவராக இருக்கின்றார். அந்த நாட்களிலே சகரியாவும் எலிசபெத்தும் எவ்வளவோ வேதனைப்பட்டிருப்பார்கள். தங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று அவர்களுக்குள்ளே எவ்வளவோ ஒரு ஆதங்கம் இருந்திருக்கும். அதோடு கூட எலிசபெத்தை பார்த்து அந்த நாட்களிலே அநேகர் மலடி என்று கூட சொல்லியிருப்பார்கள். அப்படியாக அந்த இடத்திலே சமுதாயத்திலே அவர்கள் வேதனையோடு வாழ்ந்திருக்க கூடும். ஆனாலும் கூட காலம் கடந்திருந்தாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய தேவைகளை சந்தித்து அந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு மன வாஞ்சையை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே அவருடைய துக்கங்களை சந்தோஷமாக மாற்றினார். அந்த இடத்திலே அவருடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது. அந்த இடத்திலே அவர்கள் சந்தோஷத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை வெட்கப்பட விடவில்லை. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை ஆற்றி தேற்றினார். அவர்களை அந்த வேதனையிலிருந்து தூக்கி எடுத்தார். அவர்களுடைய ஜெபங்களுக்கும் பதில் வந்தது. அதோடு கூட அந்த இடத்திலே அங்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. அதற்கு பிற்பாடு சகரியா நாவின் கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து அந்த இடத்திலே ஸ்தோத்திரம் பண்ணி அந்த இடத்திலே தேவனை துதிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் துதிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தடைகள் இருந்தாலும் கூட, எரிக்கோ மதிலை போல அந்த தடைகள் இருந்தாலும் கூட, அந்த தடைகள் எல்லாம் உடைய போதுமானதாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. கூட இருந்தங்களை வழி நடத்துகின்ற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில உங்களை கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளையும் நாங்கள் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, தடைகளை உடைத்ததுக்காய் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. சுபாலங்கோவை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. சகோதரியுடைய கணவர் பிள்ளைகளை உங்களுடைய பாதத்தில் ஒப்படைக்கிறோம் தகப்பனே. ஊழியங்களிலும் கூட இருக்க ஜெபிக்கிறோம் அப்பா. அதே போல பாஸ்டர் நாயகம் சகோதரி மிகவும் இலோகன் எல்லோரையும் கூட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. அவளுடைய ஊழியங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இன்னுமாக சகோதரன் மகேந்திரன் ஐயாவை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சங்கமம் வானொலி ஸ்தாபகர் தேவ ஊழியர் லசி எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ரீட்டாண்டியை ஒப்பு கொடுக்கிறோம். மகனை குடும்பமாய் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேர பிள்ளைகளை உங்களை பாதத்திலே தந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த குடும்பத்தாரோடு உங்களை கரம் எப்பொழுதுமே கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கேட்டதுக்காக நன்றி சொல்லி எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் கேட்டு நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில நமக்கு வெளிச்சத்தை வெளிப்படுத்தினீர்கள். உண்மையே தெரிந்த பகுதிதான். ஆனா அன்றைக்கு ஆண்டவர் ஆவியானவர் உங்களோடு பேச பேச என்னோடய பேசிக்கொண்டிருந்தார். எனக்கு கற்றுக் கொடுத்தார் பல பாடங்கள் நான் கற்றுக்கொண்டேன், வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டேன் சிஸ்டர். அருமையான ஆழமான சத்தியம் வெளிப்பாடுகளோடு ஆவியானவர் வெளிப்படுத்தினார். அப்படியா கற்றுக் கொடுத்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
நன்றி. God bless you. உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you too. உண்மையிலேயே அருமையான வார்த்தை பாருங்க. வழியை ஆயத்தப்படுத்தி வந்தவரும் வழியாக வந்தவருக்கும் சாத்தியமே இல்லை. ஆனா அசாத்தியம் இல்லாத அசாத்தியமாக்கி தேவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றின விதத்தை பார்த்தீங்களா? அழகாக அவர் நிறைவேற்றினார். அவர்கள் முதிர் வயது, இவ கன்னியர். முதிர் வயதிலிருந்தும் அவர்கள் தங்களுடைய கொடுக்கப்பட்ட நியமங்கள் தப்பவே இல்லை, கொடுக்கப்பட்ட ஊழியத்திலிருந்து விலகவே இல்லை, உறுதியாயிருந்தார். இவ இது எப்படி ஆகும் என்று ஆச்சரியப்பட்டா கன்னிய. ஏன்னு சொன்னா தான் புருஷன் அறியல. எப்படி ஒரு ஆச்சரியமான காரியங்களை பாருங்க. தேவன் எப்படி திட்டமிட்டு எப்படி அதை சாத்தியப்படுத்துகிறார். அந்த கால பகுதியில அவர் எப்ப கொடுக்கணும், எப்ப அதை செய்யணும் என்றது அது தேவனுடைய கரத்துல இருக்கு என்பதை நிச்சயமாக நான் இந்த வார்த்தைகளை அறிந்து கொள்கிறோம், வெளிச்சத்தை பெற்றுக் கொள்கிறோம். அருமையான வார்த்தை வெளிச்சம், ஆழமான சத்தியம் அடங்கி இருக்குது. இன்னும் இந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள நிச்சயமாக ஆவியானோடு பேசி இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் தியானியுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தைகளை அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் இந்த சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்ளட்டும், வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இதுதான் என்னுடைய வாஞ்சி, உங்களுடைய வாஞ்சியுமா இருக்கு, உங்களுக்கு விழுந்த கடமையா இருக்குது. கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் 9:53. உண்மையிலேயே அவர் ஆச்சரியமான, நாங்கள் ஒரு ஆச்சரியமான பாடலை பாடி நாமத்தை உயர்த்தி கொண்டு நாங்கள் அடுத்ததாக முடிவு ஜெபத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை, மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை கண்டீரே உம் கண்களால், கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின உங்களுக்கும் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாட்டை கன்னிகை.